வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ராமநவமி 2024 5 ராசி மக்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வழங்குகிறது. இந்த ராமநவமி ஒரு மங்களகரமானதுமாகவும் இருக்கிறது. பகவான் ராமர் பிறந்த மதியம் அபிஜித் முகூர்த்தத்தில் ஒரு அதிசய ஒரு அரிய தற்செயல் நிகழ்ந்து ஏற்பட போகிறது. அது மட்டுமின்றி ராமர் பிறந்த ஜாதகத்திலும் இந்த சுப நாளில் கஜகேசரி யோகமும் உற்பத்தியாகி மக்களை மகிழ்விக்கிறது. இம்முறையும் ராமநவமி அன்று சூரியன் உச்சராசியான மேஷராசியில் அமர்ந்து மதியம் 10ஆம் வீட்டில் அவர் தன்னுடைய எல்லா சலுகைகளுடன் அமர்கிறார். ராமநவமி 2024 ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் அந்த நாளின் முக்கியத்துவத்தை அதிகரித்து மக்களை மகிழ்ச்சியுடன் வாழ வைக்கிறது. இப்போது இதன் விளைவாக அன்று மதியம் முதல் பிறக்கும் குழந்தைகள் மிகவும் சிறப்பான குணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் ராமரை வணங்குபவர்களும் சிறப்பு பலன்களை பெறுவார்கள் என்பது ஐதீகம். அனைத்து ராசிகளுக்கும் ராமநவமி அன்று அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் பெற்று வளமுடனும் நலமுடனும் வாழ்வதற்குண்டான ஆசீர்வாதத்தை அவர் வழங்குவார். இருப்பினும் சிலருக்கு ராமரின் அனுகிரகம் மிகவும் சிறப்பாகவும் போற்றத்தகுந்ததாகவும் இருக்கிறது. பகவான் ராமர் பிறந்தது மதியம் அபிஜித் முகூர்த்த நேரமாக இருக்கிறது. எனவே அவர் மதியம் வணங்கப்படுகிறார். இந்த நாளில் ராமரை வழிபடுவதால் வாழ்க்கையில் நிலவும் அனைத்து துன்பங்களும் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளும் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த நேரத்தில் சில ராசி மக்கள் பெரும் அதிர்ஷ்டத்துடன் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் தங்கள் இலக்குகளை நிறைவேற்ற முடியும். மேலும் அவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கிறது. ராமநவமி 17 ஏப்ரல் 2024 அன்று வரக்கூடிய இந்த சுப நாளில் பலன்கள் ஆக இருப்பது பலன்களை பெறக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம், மீனம் ஆகிய இந்த 5 ராசி மக்களுக்கு சொல்லொணாத அதிர்ஷ்டத்தையும் நல்லதொரு வாழ்வையும் தந்து ஆசீர்வதிக்கிறார். அதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். மேஷம். பகவான் ராமரின் ஆசீர்வாதத்தால் மேஷராசி மக்கள் தங்கள் நிதி தடைகள் அனைத்தையும் கடந்து வெற்றி பெறுவார்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் இவர்கள் தங்கள் மூதாதையர் சொத்துக்களை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இது இவர்களை மிகவும் மகிழ்ச்சி அடை செய்யும். மறுபுறம் வேலை செய்யும் இந்த மேஷராசி மக்கள் வேலையில் கௌரவமான பதவியை பெற்று வாழ்வில் உயர்வார்கள். ஸ்ரீராமரின் அருளால் குடும்பத்தில் நிலவும் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். திருமணமானவர்கள் தங்கள் துணையுடனான உறவை வலுப்படுத்தி பிரிக்க முடியாத பிணைப்பை உருவாக்குவார்கள். காதலில் இருக்கும் காதலர்கள் நல்லதொரு தொடர்புடனும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வதற்கு உண்டான சூழ்நிலையை எதிர்கொண்டு வாழ்வார்கள். அடுத்து கடகம்.
இந்த கடகம் 2024ஆம் ஆண்டு ராமநவமி அன்று கடகராசி மக்களுக்கு அந்த மக்களின் அன்புக்கும் பண்புக்கும் தகுந்தவாறு ராமரின் அருளால் அவர்கள் அதிகமாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள். தங்கள் வாழ்க்கை துணையை மேம்படுத்த பல வாய்ப்புகளை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். மேலும் கடகராசி மக்களுடைய எதிர்காலத்தில் பொருளாதார நிதி நன்மைகளை பெறுவதற்குண்டான எல்லா செல்வாக்கும் வசதிகளும் வாய்ப்புகளும் உருவாகி இந்த மக்களை திக்குமுக்காட செய்யும். இவர்கள் முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதனால் இவர்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். வீட்டின் சூழ்நிலை நன்றாக குதூகலத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கும். கடகராசி மக்கள் வாழும் சமூகத்தில் இவர்களுக்கு தகுந்ததொரு மரியாதையும் மதிப்பையும் உருவாகி கௌரவத்துடன் எல்லோராலும் பார்க்கப்படுவார்கள், மற்றவர்களால் நேசிக்கப்படுவார்கள். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி மக்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது தடைப்பட்ட இவர்களுடைய வேலைகள் யாவும் இந்த நேரத்தில் நிறைவேறும். இவர்கள் இந்த நேரத்தில் வாகனம் அல்லது சொத்து வாங்குவதற்கு உண்டான சூழ்நிலைகளும் இந்த நேரத்தில் வரும். நீண்ட நாள் கனவுகள் யாவும் எப்பொழுது இவர்களுக்கு கைகூடி வரும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் தங்கள் பணத்தை நன்கொடையாக வழங்கினால் அது இவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் கோயில் போன்ற ஏழைகளுக்கு செயல்படுவது மிகவும் நன்மையாக இருக்கும். தேவைப்படும் மக்களுக்கு உதவுவதும் இவர்களுக்கு நல்லதொரு பலனை கொண்டு வந்து பிற்காலத்தில் பல மடங்கு அதிகமாக்கி கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் இவர்கள் செய்யும் தொழிலை பொறுத்தவரை நல்லதொரு மேம்படுத்தப்பட்ட சிறந்த வாய்ப்புகளை பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகளும் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அடுத்து மகர ராசி. இந்த ராமநவமி 2024 மகர ராசி மக்களுக்கு மிகவும் நன்மைகள் பயக்கும் சூழலை இந்த ராமநவமி யோகா தினம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நீண்ட நாட்களாக சந்திக்காத உங்கள் அன்புக்குரியவர்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். மேலும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற பல வாய்ப்புகளை பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகளும் வலுவான நேரங்களும் அமைந்து உங்களை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்லும். நீங்கள் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தின் மரியாதையை பெறுவதற்குண்டான சூழல்கள் அதிகமாக இருக்கிறது. அத்துடன் தங்களது பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் முன்னேறி உங்களுடைய வங்கி இருப்பு மேலும் மேலும் உயரும். மத வழிபாட்டு ஆன்மீக தலங்களுக்கு பயணம் செய்வதற்குண்டான வாய்ப்பும் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அடுத்து மீனம். 2024ஆம் ஆண்டு ராமநவமியின் போது மீனராசி மக்கள் பல நல்ல அனுகூலமான பலன்களை பெற்று வாழ்வில் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். இவர்களுடைய நிதி நிலைமை மேம்படும். மேலும் இவர்களுடைய சொந்த வீட்டில் சூழ்நிலைகள் யாவும் கலகலப்பாகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கும். சிலருக்கு தங்களுடைய வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலையும் அதனுடைய அமைப்பும் பலிதமாவதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். இவர்கள் எந்த காலகட்டத்திலும் உங்கள் பணத்தை எதிலும் நீங்கள் முதலீடு செய்தால் அதில் நல்லதொரு வருமானத்தை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இருந்தாலும் ஊக வணிகம் வெற்றி பார்த்து சந்தர்ப்பம் இருந்து செயல்பட வேண்டும். சொத்து சுகம் வாங்கி வைத்தால் அது ஒரு மடங்குக்கு 10 மடங்காக உங்களுக்கு பெருகி திரும்பி வரும். மேலும் தங்கள் குடும்ப உறுப்பினரிடையே உள்ள அனைத்து விரிசல்களும் சச்சரவுகளும் நீங்கி நல்லதொரு உறவையும் மகிழ்ச்சியும் நீங்கள் கொண்டாடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்புகிற பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபராணி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.